ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் வந்து லேட் ஆயிடுச்சு வீடியோஸ்லாம் போடுறதுக்கு, மன்னிச்சிக்கோங்க. இன்றைக்கி வந்து இந்த வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு வந்து இப்போ தான் குடமுழுக்கு நடத்தியிருக்கோம். இப்போ நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூசையில் வந்து இன்றைக்கி வந்து நூற்றி எட்டு திருவிளக்கு பூசை வந்து செய்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா சீர்வரிசை தட்டோட அப்புறம் முளைப்பாரியெல்லாம் வந்து போட்டிருந்தோம். அப்புறம் பலகாரம், அப்புறம் சுழியம், அதிரசம், ஜிலேபி, அப்புறம் பழ வகைகள் எல்லாமே வச்சுருந்து நூற்றி எட்டு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து பட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ரெண்டு பேர் தான் வந்து சேர்த்த முடிஞ்சது. அவ்வளோ சிறப்பாக மகிழ்ச்சியாக வந்து திருவிளக்கு பூசைகள் வந்து நடத்தி முடித்தோம். அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது, அவ்வளோ ஒரு திருப்தியாகவும் இருந்தது. அப்புறம் வந்த பெண்களுக்கு அனைவருக்கும் வந்து கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்க வந்து ரிலேஷன் தான், அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணாங்க. நாங்கள் இந்த மாதிரி அம்பாளுக்கு வந்து வேண்டுதல் வச்சுருக்கோம், நூற்றி எட்டு திருவிளக்கு பூசை வந்து நாங்கள் இது பண்ணி அவங்களுக்கு வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு. அப்புறம் இது வந்து கும்மி கொட்டுறது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நாங்கள் பாலி எடுத்த அன்னைக்கு நாங்கள் கும்மி தட்டியிருந்தோம். அதே மாதிரி இந்த நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூசை முடிகிற வரையும் நம்ம இது வந்து கும்மி தட்டணும், இதுதான் வழக்கம் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால பெண்கள் வந்து அனைவரும் இது ப எல்லாம் கும்மியெல்லாம் தட்டி முடித்து அப்புறம் நாங்களும் எல்லாம் ஒரு பக்கம் எல்லாம் விளக்கு பூசைகளையும் முடிச்சுட்டு இங்கே வந்து புக்கெல்லாம் எல்லாமே படித்து முடித்து பூசைகளும் வந்து அவ்வளோ ஒரு திருப்தியாக வந்து செஞ்சோம். செஞ்சுட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அப்புறம் அதே மாதிரி அவங்க கிஃப்ட்டும் எல்லாத்துக்கும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கும் என் என்னை அந்த ஐயா, அந்த அம்மா, அப்புறம் எங்கள் தாத்தா பாட்டி, அப்புறம் எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் வந்து சேரீ, வேஷ்டி, துண்டு எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.